ஏன் எவன் அந்த டேபிளுக்கு சப்ளையரு? எவ்வளவு நேரமா காத்துட்டு?
யாரது 7ஆம் நம்பர் டேபிள்ல அருளப்பண்ணா? சாரை கவனிக்க சொல்லு. அருளப்பா, அருளப்பா,
அருளப்பா, அருளப்பா.
அடச்சே, நீயா ஏன்டா அனுப்புன?
முதலாளி அந்த டேபிளுக்கு ஆளே இல்லைன்னு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காரு. நீ என்னடா நின்னுகிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற?
ராத்திரி ரெண்டாவது ஆட்டம் சினிமாவுக்கு போனோம்னா 3 தடவை பிடிம வந்து போச்சு. கண்ணை மூடுனா கனவுல சிலுக்கு வந்துட்டா.
வரும் வரும் சிலுக்கு. அங்க டேபிளுக்கு சாம்பாருக்கு ஆள் இல்லைன்னு முதலாளி பிரேக் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. பிரேக் டான்ஸ் கனவு கண்டாராம.
எனக்கு தெரியாம முதலாளி பிரேக் டான்ஸ் ஆடுறாரா? எப்படி ஆடிருப்பாரு?
சாம்பார போடுங்க. ஏன் சாம்பார மேல கொண்டிட்டேன்?
என்ன சத்தம்?
டேய், உன்னை என்ன செய்யற மாறான்?
எங்க போனா இந்த அருளப்பனோட பெரிய தொல்லைதான். சாம்பார் கொட்டி கிடக்குது. ஏண்டா கொட்டினையா?
இவர் என்ன சொன்னாருன்னு கேளுங்க.
என்னையா சொன்னேன்?
ஒண்ணு இல்லையா, சாம்பார போடையான்னு சொன்னேன்.
அதான் போட்டேன்.
இந்த மாசம் சம்பளம் கட்டு.
ஆமா, பொள்ளா சம்பளம் கொடுத்தீங்க. மாசம் 30 ரூபா சம்பளம், தினசரி 1 ரூபா புடிச்சுக்கிறீங்க. இனிமே உங்க பாக்கெட்ல இருந்து நான் திருடினா தான்.
சரி, பக்கத்துல இருக்கிற சினிமா கம்பெனிக்கு போய் டிபனுக்கு காசு வரும், அதை வாங்கிட்டு வா.
சினிமா கம்பெனி நடந்து நடந்து கால் தஞ்சதான் மிச்சம்.
எங்கடா போற?
ட்ரெஸ் பண்ணிட்டு போவேணாமா?
சினிமா கம்பெனிக்கு போறதுக்கும் பிரச்சனை தேவைப்படுதோ? எங்க பையன் மேல தப்பு இல்லைங்களே, சாம்பாரை ஊத்துங்கன்னு சொல்லணும், போடுங்கன்னா போட்டுட்டான்.
சரி சரி, சாம்பார போடுங்க.
இன்னுமா சாம்பாரை செஞ்சுதான் கொண்டு வரணும். காலங்காத்தால வந்து உயிரை எடுக்கிறியே. ஏய் சங்கரா!